ஸ்ரீ Andal திருவடிகளே சரணம். ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகாகுரவே நமக. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில் என்று இன்றைய பாசுரம். புள்ளும் சிலம்பினகான்னு தாயார் துவங்குகிறார்கள். இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். நான் முதலே சொன்னேன், திருப்பள்ளி எழுச்சிங்கிறது மட்டும் கிடையாது, இது ஒரு பரணி பாசுரங்களா, இது பரணி பாடல்களா ஏன்னு கேட்டால் தட்டி எழுப்பி எல்லாரையும் எழுப்புறார். பாகவதர்களை கோஷ்டியை எழுப்புகிறாள். பகவானை வேண்டு வேண்டுவதற்காக தன்னுடைய தோழிகளை எழுப்புகிறாள். இந்த எழுப்பும் பொழுதும் ஒரு நமக்கு தோன்றுகிறது, பகவானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர்கள் உண்டு, பாகவதர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவள் Andal ஒருத்தி தான். பாகவத கோஷ்டிக்கு ஒரு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். இப்படி பத்து தோழிகளை இவள் எழுப்புகிறாள். அந்த தோழிகளுடைய குணாதிசயங்களை சொல்லி அவர்கள் இருக்கின்ற நிலையை காண்பித்து நமக்கு எழுப்புகிறாள். இதுக்கு அந்தரியமையாக உள்ளர்த்தமாக, அதாவது சுவாபதேசம் என்று சொல்லுவார்கள், உள்புரை உள்ளுரை பொருள் என்று நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதன் பக்கம் நாம் இன்று போகவில்லை. உள்ளுரை பொருளாக நிறைய இருந்தாலும் சில விஷயங்கள் நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேலெழுந்த வாரியாக பதப்பிரயோகமாக வெறும் பதபதார்த்தங்களாக மட்டுமல்லாமல் சில விஷயங்களை கோடி காட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு நேரத்திலே நான் போகலாம் என்று நினைக்கிறேன். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில். சரி, இவன் நேர தனக்கு பகவானை சேவிக்கணும் என்றால், தான் பறை வேண்டும் என்றால் தான் மட்டும் போக வேண்டியதுதானே. எல்லா பெண்களையும் எதுக்காக எழுப்பி கொண்டு போகணும் என்றால், இனித்தவை தனித்து புசியேல். நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சதுன்னு அதை நம்ம நம்ம மட்டும் அனுபவிக்கக்கூடாது, நம்மளோட சேர்ந்தவர்கள் எல்லாரும் அதை அனுபவிக்கணும். அதுவும் அந்த பகவத் பக்தி பகவத் பிரீதி என்பது எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டியும். அதனால தான் அவள் வந்து எல்லாரையும் எழுப்பி தான் யான் பெற்ற இன்பம் வையகம் பெருகங்கிறது போல முதல்ல வையத்து வாழ்வீர்கள் பார்வோர் புகழன்னு சொன்னேன்னு இல்லையோ, அந்த மாதிரி எல்லாம் உலகம் புகழ வேண்டும் என்பதற்காக, எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எல்லாரையும் எழுக்கொண்டு போகணும். இனித்தவை தனித்து புசியேல். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும், நதி நீராட்டத்திற்கு தனியாக போக மாட்டார்கள். ஒரு காவேரிக்கு போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட ரெண்டு பேரையும் அழைச்சின்னு தான் போவான். ஏன்னுட்டா தனியாக நதியில் இறங்க மாட்டான். இறங்கினா என்னாகும், வெள்ளம் அடிச்சுன்னு போகும். அதனால் நதி நீராட்டத்திற்கு தேட்டத்திற்கு தனியாக யாரும் போக மாட்டார்கள், யாரையாவது அழைச்சின்னு தான் போகணும். இந்த மாதிரி பகவானிடம் பிரீதியோட பகவத் பக்தி செய்கொள்கின்ற ஒரு நதி நீராட்டத்திற்கு Andal தனியாக போக விரும்பவில்லை. நதி தேட்டத்திற்கு தன்னுடைய தோழிகளை அழைத்து செல்கிறாள் Andal. அது மட்டும் கிடையாது, அந்த நதி நீட்டம்னு தான் அனுபவிக்கிறத வந்து மற்றவ அனுபவிக்கணும்னு நான் சொன்னேன். அதற்கு மேலாக இந்த ஒரு விஷயம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களை கையை பிடித்து கொண்டு கூட்டி போவது. அதனால தான் இந்த நூலை ஆற்றுப்படை நூலோன்னு நான் முதல்ல விண்ணப்பம் செய்தேன். இது ஆற்றுப்படை நூல். ஏனெனில் Andal இதை அனுபவித்தவள், Andal பெரியாழ்வாரிடம் கேட்டு தெரிந்து கொண்டவள். அவள் தான் பெற்ற இன்பத்தை ஆற்றுப்படை நூலாக மற்றவர்களுக்கு ஆற்றுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் எல்லோரையும் நதி நீராட்டத்திற்கு போவது போல அழைத்து செல்கிறாள் பகவத் பிரீதிங்கிற ஒரு அபிமானமான ஒரு செயலுக்காக. அதனால் எல்லாரையும் கூட்டி எழுப்பிட்டு போகிறா. ஒவ்வொரு வீடாக போகிறா. ஒவ்வொரு அகமாக போகும் பொழுது புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில், இந்த பாட்டு புள்ளும் சிலம்பினகான், புள்ளும் என்று ஒரு உம்மை தொகையை போடுகிறாள். புள்ளும் என்றால் என்ன? நம்ம தமிழில் உம்மை தொகைன்னு சொல்வது உண்டு. உம் என்றால் அப்போ ஏதோ முன்னால் சொல்லப்பட்டது என்று அர்த்தம். ஆனால் முன்னால் எதுவும் சொல்லப்படவில்லை. அப்போ இது எதை சொல்லுகிறது? நாங்களும் வந்து விட்டோம், புள்ளும் சிலம்பினகான், புள்ளும் சிலம்பி விட்டது, நாங்களும் வந்து விட்டோம் என்று சொல்கிறாள். புள்ளும் சிலம்பின கான். இதில் வந்து இன்னொரு வார்த்தை நல்லா கவனிக்கணும். புள்ளும் சிலம்பின. Andal எவ்வளவு தூய தமிழ் மாலையாக இதை பாடியிருக்கிறாள் என்பதற்கு இதெல்லாம் தான் நமக்கு அத்தாட்சி. சிலம்பின அதாவது சிங்கம் கர்ஜிக்கும், யானை புளிரும், இந்த மாதிரி ஒவ்வொரு பட்சிகளுக்கும் ஒவ்வொரு விஷயம் உண்டு. அதனால் புல் என்றால் பட்சிகள், அந்த பட்சிகள் சிலம்புகின்றதாம். புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவில். சிலம்பினங்கிற வார்த்தையை பிரயோகம் பண்ணுறா. கான் என்றால் பார்த்துக்கோ, வந்து பார்த்துக்கோமா, நாங்களும் வந்துட்டோம். புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அழகாக சொல்கிறேன். புல்லும் சிலம்பின, அதுக்கு மேலே இது என்ன இருக்குது, நீங்கள் போட்ட சத்தத்தினால அந்த புட்கள்லாம் எழுந்து சத்தம் போட்டு இருக்கலாம்னு உள்ளே இருக்கிறவ கேட்பதாக அனுமானம். இது இந்த பத்து பாட்டுவே அப்படித்தான். நாம் வெளியிலே ஒட்டி பேசுகிறாள், அதாவது டெலிஃபோனில் இந்த பக்கத்துலேருந்து நம்ம கேட்குறத வந்து நமக்கு தெரியும் பேசுகிறவா என்ன பேசுகிறான்னு, எதிர்பக்கம் என்ன பேசுகிறான்னு நமக்கு தெரியாது. அதனால் வீட்டிற்குள் படுத்திருந்தவர்கள் என்ன பேசுகிறான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதை இன்ன பேசுகிறாளோ என்று அனுமானம் செய்து கொண்டு Andal இந்த பத்து பாடசுரத்திலே பேசுகிறாள். புல்லும் சிலம்பினகான். அப்போ புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில், அது மட்டும் புல்லு வந்து வெறும் சத்தம் போட்டிருக்கும், நீங்கள் வந்து சத்தம் போட்டதாலே புல்லு சத்தம் போட்டிருக்கும்னு அவன் சொல்கிறா. அதுக்கு இல்லை இல்லை, புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ.
அதாவது புல் அரையன் கோ. புல் அரையன் யாரு? கருடாழ்வார். புல் அவனுடைய அரையன் யாரு? தலைவன் பகவான் விஷ்ணு. புல்லரையன் கோ, அதாவது கோவென்றால் தலைவன் என்று பேர். புல்லரையன் புல்லுக்கெல்லாம் அரையனாக கருடாழ்வாருடைய கோவான தலைவனானுடைய இல் கோவில். அங்கே வெள்ளை விழி சங்கம் சங்கோலி கேட்டு விட்டது. அந்த கோவிலில் வந்து காலையில் அந்த சங்கநாதம் கேட்பது உண்டு. மணியை அந்த காலத்தில் ஒரு குறிப்பிடுவதற்காக சங்கநாதம் எழுப்புவது உண்டு. புள்ளரையங்கோவிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த சங்கு வந்து பேரரவமாக இருக்கான். எப்படின்னு கேட்டால் அந்த சங்கனுடைய அரவத்தை பற்றி நம்ம சொல்கிறது உண்டு. அது பேரரவமாக இருக்கிறது. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. பிள்ளாய்னு கூப்பிட்றா. பிள்ளாய்னு என்ன? இவள் வந்து புதுமையான பெண், இப்போதான் கல்யாணம் ஆகி வந்திருக்கவ, கோப கோகுலத்திற்கு புதுசாக வந்தவள். இவள் வந்து இன்னும் தூங்கின்னு இருக்கா. ஏன்னு கேட்டால் இவளுக்கு இதனுடைய அருமை தெரியல. அதனால அருமை தெரியாததுனால இந்த அளவுக்கு தூங்கின்னு இருக்கா. அதனால இவள் எழுப்புறது கடமையாகிறது. அதனால் இவள் புது பெண் என்பதாலே இவளை பிள்ளாய் என்று வர்ணிக்கிறாள் Andal. பிள்ளாய் எழுந்திராய் பேய் மூலை நஞ்சுண்டு. கண்ணனுடைய சரி இவள் சொன்னா எந்திருக்கலையே, ஒருவளை கண்ணனுடைய லீலையை சொல்லி பார்க்கலாமா? பேய்மூலை நஞ்சுண்டுன்னு பூதனையை கண்ணன் வதம் செய்தானே, அந்த பேய்மூலையை நஞ்சு உண்டு அவள் உயிரையும் உண்டானே, அந்த லீலையை சொல்லலாம் என்று பேய்மூலை நஞ்சு என்று என்று சொல்கிறாள். கள்ளச்சகடம் அறக்களிய காலோச்சி. அதுக்கும் அவள் அசைந்தபாடில்லை. அதனாலே கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. கள்ளச்சகடம் அதாவது ஒரு சகடாசுரனாக ஒரு வண்டி மாதிரி வந்தான் ஒரு அசுரன். அந்த வண்டி மாதிரி வந்த அசுரன் வந்து கள்ளச்சகடம். அது கள்ளன் வந்து ஒரு சகடமாக வந்தது போல வந்தான். அவனை கலக்களிய காலோச்சின்னு சொல்றான். காலோச்சி என்றால் தொட்டு ஒத்து எடுத்துக்கிறதுன்னு பேர். ஒத்து எடுத்துக்கிறதுன்னு அதாவது தொட்டு தொட்டு ஒத்தி எடுக்கிறது. அதாவது ஒரு புண்ணை நம்ம எப்படி டாக்டர்கள்லாம் நம்ம இப்போ ட்ரெஸ் பண்ணுறாளோ அதே மாதிரி ஒத்தி எடுக்கிறதுன்னு பேர், காலோச்சின்னு பேர். ஆனால் பகவான் கிருஷ்ணன் வந்து அந்த சகடாசுரனை அப்படியே ஒத்தி எடுத்தது போல, அதாவது எந்த விதமான பிரயத்தனமும் இல்லாமல் அவனை வதம் செய்து விட்டானாம். அதனால் காலோச்சிங்கிற பதத்தை அந்த இடத்துல பிரயோகம் பண்ணுகிறாள் Andal. கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. முக்கியமான இடம் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. என்ன வெள்ளம்? பார்க்கடல் வெள்ளம். அந்த பார்க்கடல் வெள்ளத்திலே பகவான் படுத்திருக்கிறான். வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த, அரவில் என்றால் பாம்பு, பாம்பு படுக்கையிலே பகவான் படுத்திருக்கிறான். வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை. அது என்ன துயில் அமர்ந்துன்னு போடுகிறாள்? துயில் என்றான் போடக்கூடாதான்னு கேட்டால் அவனை நம்ம எங்கே தூங்க விட்டோம்? பகவானை நம்ம தூங்க விட்டா தானே. அதனால் அவன் நித்திரை போல் யோகம் செய்வானேன்னு சொல்லி தான் தூங்குவது போல யோகம் செய்கிறான். அதனால தான் என்ன அம வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, அமர்ந்தன்னு அந்த இடத்துல பிரயோகம் பண்ணுகிறாள். அந்த வார்த்தையை தான் சொல்லுகிறாள். அமர்ந்த வித்தினை, வித்து என்று போடுகிறாள். வித்துன்னு என்ன? பீஜாட்சரம்னு பேர். அதாவது விதை நெல்னு நம்ம சொல்லுவோம். வித்து என்றால் விதை என்று பெயர். அங்கே எப்படி ஒரு சாதாரணமாக விவசாயம் செய்பவர்களுக்கு தெரியும், ஒரு விதை நெல் இருந்தால் அதை பாதுகாப்போடு நம்ம வச்சுருப்போம். அதை விதைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்ச நாள் தண்ணியில் போட்டு அதை நனைத்து வைப்பார்கள். அந்த மாதிரி நனைத்து வைக்கிறக்கூடியது வித்தினை அப்படின்னு பேர். அதை இந்த உலகத்தை படைக்கக்கூடியவன், உலக படைப்புக்கு காரணமானவன், பீஜகர்த்தாவாக இருக்கிறவன் வித்து அவன் பகவான். அந்த வித்தானவன் சாதாரண உலகத்தை படைக்கிறதுனால பாற்கடலிலே பள்ளி கொள்கின்றான் பகவான். அவனை பாற்கடலில் நினச்சி வச்சிருக்கான். அதனால் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரறவும். மெல்ல எழுந்து, அதாவது உள்ளத்து கொண்டு மனதில் நினச்சி கொண்டு யோகிகளும் இந்த முனிவர்களும் மெல்ல எழுந்து அரியன்ற, மெல்ல எழுந்து ஒருவன் எழுந்திருக்க வேண்டுமென்றால் நம்மளை படபடன்னு எழுந்திருப்போம். ஒம்பது மணி எந்திரு எழுப்போம், பத்து மணி ஆஃபீஸுக்கு ஒம்பது மணிக்கு எழுந்திருந்து அவசர அவசரமாக குளித்து சாப்பிட்டுட்டு ஓடுறோம். ஆனால் அப்படிலாம் எந்திருக்கக்கூடாது. Andal ரொம்ப அழகாக காண்பிக்கிறாள். உள்ளே ஆத்மாவிலே பகவான் படுத்திருக்கிறான், எல்லோருடைய ஆத்மாவிலும் பகவான் இருக்கான். அதனால் நம்ம வந்து சடார்னு எந்திருக்கக்கூடாது. படுக்கையிலேருந்து சயின்ஸும் அதை தான் சொல்கிறது. நம்ம சடார்னு ஒரு படுத்துருக்கவன் எந்திருக்கக்கூடாது. மெல்ல எழுந்து அரியன்ற பெயர், மெல்ல எழுந்திருக்கணும் என்பதை Andal காண்பிக்கிறாள். மெல்ல எழுந்து அரியன்ற பெயரறவும் கேட்டு, அப்படி அந்த முனிவர்கள் எல்லாம் ஹரி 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 என்று சொல்லிக்கொண்டே செல்கிறார்களாம். இதில் ஒரு பெரிய சாஸ்திர வாக்கியம் இருக்கிறது. சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்றால், காலை எழும்பொழுது ஒவ்வொரு ஜீவாத்மாக்களையாகிய அடியார்களாகிய நாம் காலை எழுந்திருக்கும் பொழுது ஏழு முறை ஹரி ஹரி ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி என்று ஏழு முறை சொல்ல வேண்டும் என்று சாஸ்திரம் நமக்கு காண்பிக்கிறது. அதை Andal மெல்ல எழுந்து ஹரி என்ற பெயரும், எல்லா முனிவர்களும் காலையிலே ஹரிநாமத்தை ஓதுவதாலே ஹரி என்ற பெயரறவும் கேட்டு உள்ளம் புகுந்து குளிந்தேலோர் அம்பாவாய். அவர்கள் சொல்லக்கூடிய மெல்ல எழுந்து அந்த அரியனுடைய நாமமானது எல்லாரும் சேர்ந்து சொல்லுவதாலே ஒரு பேரரவமாக பேர் ஒலியாக, முதல்ல அரவங்கிறது வந்து அப்பாம்பை சொன்னால் இப்போ அரவங்கிறத ஒலியை சொல்கிறாள். அதனால் பேரரவம் என்று உள்ளம் புகுந்து குளிந்தேலோரம்பாவாய். ஹரிநாமம் நம்முடைய உள்ளம் புகுந்தாலே நமக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்படும். இதனால் ஒரு பெரிய சாஸ்திர வாக்கியத்தை நமக்கு காண்பிக்கிறாள். அதே மாதிரி புல்லும் சிலம்பினகான் புள்ளரையும் கோவில் என்று நாம் எழுந்திருக்கக்கூடிய வகைகளையும் இந்த மாதிரி ஒரு தோழியை இவர்கள் போய் எழுப்புகிறார்கள். அவள் புதிய குழந்தை என்பதாலே பிள்ளாய் என்று வர்ணிக்கிறாள் Andal. எல்லாம் அல்ல அரியே போற்றி, எல்லோருக்கும் இறைவா போற்றி.